தந்திருக்கிறார்கள். அவர்கள் கூறுகின்ற போது தாயின் காலடியில் விழலாம், அவர்கள் புரிதலை சொல்லியிருக்கிறார்கள், தப்பல்ல, சரியா? இருந்தாலும் அவர்களுக்கு அவர்களுக்கு சில விஷயத்தை சொல்லணுங்கிறது, அதாவது அதனுடைய உணர்வு நிலை என்னன்னா, எல்லார்ட்டையும் ஆண்டவனுடைய ஒரு ஒரு பொக்கிஷம் நம்மள்ட்ட இருக்கு, எல்லா மனிதன்கிட்ட இருக்கு, எல்லா ஜீவராசிட்ட இருக்கு, பார்க்கும் பொருள் பார்க்காத பொருள் எல்லா இடத்துலயும் அவருடைய தத்துவம் இருக்கு. அதனால அந்த தத்துவத்தை இன்னொரு தத்துவத்துக்கு கூட போய் சரண்டர் ஆயிடாதுன்னு அர்த்தம். இதுக்கு மரியாதை கொடு, உனக்குள்ள இருக்கு பாத்தியா, அதுக்கு நீ மரியாதை கொடுன்னு தான் இஸ்லாம் அதை தடை செய்திருக்கு. தாயில் காலடியில் சொர்க்கம் என்றால் அவளுக்கு பணிவிடை செய்வதில், இறங்கி நடப்பதில், அவளுக்கு அனுசரணையாக இருப்பதில், அவள் மனம் நோகாமல் இருப்பதில் உனக்கு சொர்க்கம் தன்னாலே கிடைச்சிரும், அதுலதான் சூட்சமா இருக்குது அப்படிங்கிறது பொருள். அது இன்னொரு விஷயம் சொன்னாங்க, சொந்த பந்தங்கள் உறவுகளால் ஏற்படக்கூடிய விஷயங்கள். இதை குரான் கூட அழகாக சொல்கிறது. இதை வைத்து தான் சூஃபியாக்கள் பேசுகிறார்கள். பதினெட்டாவது அத்தியாயம் நாற்பத்தாறாவது வசனத்திலே, உங்கள் செல்வங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் ஆஹ் இந்த உலகத்தின் கவர்ச்சியாக இருக்கு, உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். குரான்ல இருக்கா? ஏமாற்றி விட வேண்டாம். ஏன்னா இவன் நிலையானதுன்னு நினைச்சு ஏமாந்துடுறான், அப்ப நிலையானதை விட்டுடுறான். அதை தான் அவங்க ஒரு தொகுத்து தந்திருக்காங்க, கரெக்டா? அப்ப நிலையானதை அடையும் போது, அடைய வேண்டுமானால் இது நமக்கு தற்காலிகமானது என்ற உணர்வு நிலையில் வாழ வேண்டும். ஆனா இன்னைக்கு நம்ம இதுதான் நிலையானதுன்னு நம்ம வாழ்றோம். கடைசி காலத்துல நம்ம எவ்வளவு செழிப்பா, ரொம்ப சந்தோஷமா, மகிழ்ச்சியா நம்ம மகனை வளர்த்தோமோ, அவன் நம்மளை பார்ப்பானா? அவனுக்கு ஞானம் இருந்தால் பார்ப்பான் இல்லையா? நம்ம சொந்த பந்தங்கள்லாம் நமக்கு ஓரளவு வயது தளர்ந்து வந்து விட்டால் நம்ம செல்வத்தை எல்லாம் எப்படி அபகரிக்கணும்னு நினைப்பாங்க, தன்னுடைய குடும்பத்தார் எப்படி. அதனாலதான் இது வந்து நம்மளை, அதாவது செல்வத்தை வந்து சொல்லும் போது இது உயிர் கொல்லிங்குவாங்க. யாரு? சித்தர்கள் ஞானிகள்லாம் உயிர் கொல்லி. செல்வம் அதிகமா இருக்கும்போது உயிர் கொண்டு போடுவான், பத்திரிகையில பாக்குறோம்ல. அதனால எதை எங்க வைக்க வேண்டுமோ அங்க வைக்க வேண்டும். அதுக்காண்டி பாசத்தை விட்டுறக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. தந்தைக்குரிய தந்தைக்கு, தாய்க்குரிய தாய்க்கு, சகோதரர் எல்லாரையும் கொடுக்கணும். ஆனா இதோட நிலையா இருந்துரும் சொல்லி நம்ம ஏமாந்துடக்கூடாது. அதான் நான் சொல்றது, இதுல ஏமாந்து விடாதீர்கள். நிலையான இன்பம் உங்கள் இறைவனிடத்துல இருக்கிறது குர்ஆன் சொல்லுது. அதை நான் அவர்களுக்கு நினைவுபடுத்தி அடுத்தவர்களுக்கு வாய்ப்பளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.